Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா கடலைக்கறி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ ஒன்று ஒன்றா இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்துடலாம். ஆல்ரெடி வந்து நான் பேன் வந்து அடுப்பில் வச்சுட்டேங்க. இப்போ பேன் வந்து நல்லாவே காஞ்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் என்ன பண்ண போகிறோன்னா நான் வந்துட்டு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க, ஊற்றிக்கலாம். இதயம் நல்லெண்ணெய் நான் 50 சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் இது எல்லாமே வந்து இப்போ சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை எல்லாமே. இப்போது இந்த பட்டை கிராம்புலாம் போட்டோம் இல்லையா, இந்த டைமில் என்ன பண்ணுறேன்னா கறி லீஃப் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கடலைக்கறிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குலாம் சேர்ப்பேங்க. நான் உருளைக்கிழங்கு தோல் நீக்கி நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன், கிரீன் சில்லி, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா ஆனியன் வந்து நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் வதங்கட்டும். ஆனியன் வந்து வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறோம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினா போதும். இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு சால்ட் சேர்த்துக்கலாம். இது வந்து தக்காளி வதங்கிறதுக்கு. தக்காளி வந்துட்டு நல்லா வணங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து பொட்டேட்டோ சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தக்காளி வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, மிக்சியில் வந்து அடித்து போடுவாங்க கைஸ். நாம் வந்து அந்த மாதிரி பண்ணலை, நாம் இந்த மெத்தடில் பண்ணுறோம். இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள். இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ மசாலா போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா நல்லா கலந்துட்டோங்க. இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சொம்பு தண்ணி எடுத்திருக்கேன், சின்ன சொம்பு தான். நான் ஏற்கனவே வந்து கடலை வந்து நல்லாவே நான் வேக வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா இதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து குழம்புக்கு வந்து தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டேங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். கொதி வரட்டும் கைஸ். நம்ம மூடி போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ திறந்து பார்த்துக்கலாம். நல்லாவே வந்து பாருங்க, நல்லாவே வந்து கொதி வந்துருச்சு. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, நான் வந்துட்டு ஏற்கனவே தேங்காய் கொஞ்சம் வந்து சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நான் அரைச்சி வச்சிருக்கேன். குழம்புக்கு தேவையான தேங்காய் எடுத்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ சேர்த்துக்கலாம் கைஸ். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பெருஞ்சீரகம் வந்து அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, இப்போ எல்லாம் கலந்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா மூடி போட்டுக்கலாம் கைஸ். நாம வந்து தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து ரொம்ப வந்து கொதிக்க வைக்க கூடாதுங்க. இப்போ பார்க்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்து நம்ம மூடி போட்டிருந்தோம் இல்லையா, திறந்து பார்த்துக்கலாங்க. பாருங்க கைஸ். இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ணுறேன்னா கொரியண்டர் லீஃப் மல்லித்தலை தூவி அவ்வளோதான் கைஸ், மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு பார்க்கலாங்க. பாருங்க கைஸ், கடலைக்கறி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், இடியாப்பம், அப்புறம் பார்த்தீங்கன்னா புட்டு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து இது செம காம்பினேஷனாக இருக்கும் கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.